இது எல்லா ஆஃபீஸ்லேயும் எல்லாரும் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, அந்த ஒர்க் பிளேஸையே எமோஷன்ஸ்க்கான ஒரு குவியலாக அல்லது ஒரு கிளஸ்டராக மாற்றிடுவாங்க. ஆஃபீஸ்க்கு வந்து ப்ரொஃபஷனல் செட்டப் அப்படிங்கிறது நம்ம அந்த இடத்துல ஒர்க் பண்ண தான் போயிருக்குமே தவிர நம்ம எமோஷன்ஸை பகிர்ந்துக்கிறதுக்கோ அல்லது நம்ம தனிப்பட்ட தகவலை எல்லார்ட்டையும் சொல்கிறதுக்கோ நம்ம வந்து அங்கே போகலை. எப்பவுமே ப்ரொஃபஷனல் பவுண்டரிஸை நீங்கள் கிளியராக மார்க் பண்ணி வச்சுக்கணும். Work place operate on professionalism, not emotions. ஏன் அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் வந்து எமோஷனலாக இன்வால்வ் ஆக ஆக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கிரியேட் ஆக ஆரம்பிக்கும், favoritism கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். அன்னெசரியாக உங்ககிட்ட நிறைய பேர் பர்சனல் கான்ஃப்ளிக்ட்ல வந்து சண்டை போடுவாங்க, அது ஒர்க்கில் பாதிக்கும். ரெண்டாவது, பீப்புள் மே மிஸ்யூஸ் வல்னரபிலிட்டி. அதாவது நீங்கள் அதிகமாக emotion ஆக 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 அதை வந்து அவங்களுக்கு advantage என்ன பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. அது உங்களுடைய கரியர் குரோத்தை பெருசாக பாதிக்கும். அது போக ஒர்க் பிளேஸ் காசிப்னு சொல்லக்கூடிய புரணி பேசக்கூடிய நபர்கள் தொடர்ந்து அவங்களுக்கு பேசுறதுக்கான கண்டென்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால avoid sharing too much personal info அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லாரும் மறந்துறது என்ன அப்படின்னா, work place relations are temporary. நீங்க இங்கே ஒர்க் பண்றவங்க நாளைக்கு வேற ஆஃபீஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆவாங்க. அதனால ஒர்க் பிளேஸ் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது எப்பவுமே நிரந்தரம் கிடையாதுங்கிறத உணர்ந்துட்டாவே நீங்க ஒரு படி முன்னாடி இருப்பீங்க, கரியர்லையும் சரி உங்க ஆஃபீஸ்லையும் சரி. ஏன்னா பீப்புள் கம் அண்ட் கோ. அதே மாதிரி ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இன்னைக்கு உங்ககிட்ட ரொம்ப பாசமாக பேசுறவங்க நாளைக்கு இன்னொரு மேனேஜ்மெண்ட் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி மாறிப்பாங்க. உங்களை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சம் பர்சனல் கெயின்காக உங்களையே பகச்சிக்கிறது மாதிரி கூட மாறுவாங்க. முக்கியமாக எமோஷன்ஸ் வந்து பெரும்பாலும் புவர் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு தான் லீட் பண்ணும். இது வந்து உளவியல் ரீதியாக அதிகமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஒர்க் பிளேஸை பொறுத்தளவுக்கு it requires logic. அதாவது அந்த இடத்துல தீர்வு, வேலை, அதுக்கு தான் அங்கே முக்கியத்துவம் தரணுமே தவிர உங்கள் தனிப்பட்ட விவரங்கள், உங்கள் தனிப்பட்ட வாழ்வியல் பிரச்சனைகள், உங்கள் தனிப்பட்ட கவலைகள் இதெல்லாம் வந்து அங்கே நீங்கள் பேசிட்டு இருக்கிறதுக்கான அவசியமும் கிடையாது, அங்கே பேசவும் கூடாது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து இந்த மாதிரி எமோஷன்ஸ்க்கு முக்கியத்துவம் நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய profession கோலை வந்து உங்களால் ரீச் பண்ண முடியாது. அது மாதிரி அன்னெசரி ட்ராமா கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். அணி அணியாக பிரிய ஆரம்பிச்சிருவாங்க, ஃபேக்ஷன்ஸ் நிறைய கிரியேட் ஆகும், அந்த டீமுக்குள்ள கான்ஃப்ளிக்ட் வந்துகிட்டே இருக்கும். எப்பவுமே ஒரு ஒர்க் பிளேஸில் அந்த பொசிஷனை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, ஒர்க் ஃப்ளோ கமாண்டை ஃபாலோ பண்ணுங்க. அங்கே போயிட்டு அண்ணன், தம்பி, தங்கச்சி, நீங்கள் அம்மா மாதிரி இந்த மாதிரியான சொல்லாடல் பயன்படுத்தி அந்த ஒர்க் பிளேஸே என்ன பண்ணிடுவாங்கன்னா டாக்ஸிக்காக மாற்றிடுவாங்க. இது நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த ஒர்க் பிளேஸுக்கும் நல்லதில்லை, உங்களுடைய கரியர் குரோத்துக்கும் நல்லது. அதனால எப்பவுமே ஒர்க்கு வேற, பர்சனல் life வேற அப்படிங்கிறத தெளிவாக எல்லை பிரித்து நீங்கள் வேலை பாருங்க. கண்டிப்பாக பல விஷயங்கள்லேருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம்.